அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் 1022. தலைப்பு இறை தூதர்கள் தொடர் 91. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, மூஸா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களுடைய உம்மத்துக்கள், அவர்களுடைய சமுதாயம் கொடுத்த தொல்லைகள் கொஞ்சமல்ல நஞ்சமல்ல. அவர்களுக்கு எல்லா விதமான வாய்ப்புகளையும் அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக் கொடுத்திருந்தும் அவர்கள் தங்களுடைய இச்சைப்படி நடக்கக்கூடியவர்களாக, எந்த அளவுக்கு என்றால் மூஸா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எதிர்த்து எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வை காட்ட வேண்டும் என்று கூட கேட்கக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார். وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَى لَن نُّؤْمِنَ لَكَ حَتَّى نَرَى اللَّهَ جَهْرَةً فَأَخَذَتْهُمُ الصَّاعِقَةُ وَأَنْتُمْ تَنْظُرُونَ. மூசாவே, நாங்கள் அல்லாஹ்வை கண்கூடாக காணும் வரை உம்மை நம்பிக்கை கொள்ள மாட்டோம் என்று அவர்கள் கூறினார். அப்பொழுது அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவர்களை இடிமுழக்கம் பற்றி கொண்டது. இடிமுழக்கம் பற்றி கொண்டதும் அவர்கள் எல்லாம் மடிந்து விட்டார்கள், மூர்ச்சை அடைந்து விழுந்து விட்டார்கள். திரும்பவும் அவர்கள் நன்றி உடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் திரும்ப இறந்து அவர்களை உயிர்ப்பித்து எழுப்பியதாக சொல்கிறார். சும்ம பஅத்னாக்கும் மின் பஅதி மௌத்திக்கும் லஅல்லக்கும் தஷ்குரூன். நீங்கள் நன்றியுடையோராய் இருக்கும் பொருட்டு நீங்கள் இறந்த பின் உங்களை உயிர்ப்பித்து நாம் எழுப்பினோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அது மட்டுமல்ல அன்பானவர்களை, கடலை கடந்து வந்த அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தீஹ் பாலைவனத்திலே கொஞ்ச காலம் தங்க வைத்தான். அதற்கு பிறகுதான் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரங்கள் வழங்கப்பட்டது. அந்த பாலைவனத்திலே அவர்கள் தங்கியிருக்கும் போது பல சம்பவங்கள் நிகழ்ந்தது. அந்த பாலைவனம் கடுமையான வெயில், நிழல் இல்லாத அந்த பகுதியில அல்லாஹ் நிழலை, அதாவது மேகத்தை நிழலாக ஆக்கினார். உணவு இல்லாத, விளைச்சல் இல்லாத அந்த பூமியில மண்ணு சல்வா என்ற ஆகாரத்தை வானிலிருந்து அவர்களுக்கு இறக்கி வைத்து அதனுடைய சுவையும் அதனுடைய சக்தியும் அல்லாஹ் வானிலிருந்து இறக்கிய அந்த உணவு, காடை போன்ற ஒரு இறைச்சியும் பழக்கூழ் போன்ற ஒரு லிக்விடாக இருக்கக்கூடிய ஒரு உணவும் அவர்களுக்கு வழங்கியதை அல்லாஹ் கூறுகின்றான். வலல்லல்லாஹு அலைக்குமுல் கமாம வஅன்ஸல்னா அலைக்குமுல் மன்ன வஸ்ஸல்வா குலூ மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாகும் வமா ஸலமூனா வலாக்கின் கானூ அன்ஃபுஸஹும் யல்லிமூன். இன்னும் உங்கள் மீது மேகம் நிழலிடச் செய்தோம். மேலும் மண்ணு சல்வா என்னும் உணவை உங்களுக்காக இறக்கி வைத்து உங்களுக்கு நாம் வழங்கியுள்ள நல்லவற்றிலிருந்து புசியுங்கள் என்றோம். எனினும் அவர்கள் நமக்கு தீங்கு செய்து விடவில்லை, மாறாக தமக்குத்தாமே தீங்கிழைத்துக் கொண்டார்கள் என்றும் அல்லாஹ் கூறுகின்றான். அந்த ஒரு பட்டணத்துக்குள்ளே அல்லாஹ் அவர்களை நுழைய வைக்கும்போது இவ்வாறு சொல்லி நுழையுங்கள் என்று அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லியும் அதை மாற்றி கேலியாக கிண்டலாக அதை மாற்றி வேறு ஒரு சொல்லாக அதை சொல்லி அவர்கள் நுழைந்தார். فَكُلُوا مِنْهَا حَيْثُ شِئْتُمْ رَغَدًا وَادْخُلُوا الْبَابَ سُجَّدًا وَقُولُوا حِطَّةٌ نَغْفِرْ لَكُمْ خَطَايَاكُمْ وَسَنَزِيدُ الْمُحْسِنِينَ. இன்னும் நினைவு கூறுங்கள், நாம் கூறினோம், இந்த பட்டணத்துள் நுழைந்து அங்கு நீங்கள் விரும்பிய இடத்தில் தாராளமாக புசியுங்கள், அதன் வாயிலில் பணிவுடன் நுழையுங்கள், மன்னிப்பு என்றும் கூறுங்கள், நாம் உங்களுக்காக உங்கள் குற்றங்களை மன்னிப்போம், மேலும் நன்மை செய்வோருக்கு அதிகமாக கொடுப்போம் என்றும் அல்லாஹ் கூறியதாக சொல்கிறான். ஆனால் அவர்கள் فَبَدَّلَ الَّذِينَ ظَلَمُوا قَوْلًا غَيْرَ الَّذِي قِيلَ لَهُمْ فَأَنزَلْنَا عَلَى الَّذِينَ ظَلَمُوا رِجْزًا مِنَ السَّمَاءِ بِمَا كَانُوا يَفْسُقُونَ. ஆனால் அவர்கள் அக்கிரமக்காரர்களாக இருந்து நம்மிடம் கூறப்பட்ட வார்த்தையை அவர்களுக்கு சொல்லப்படாத வேறு வார்த்தையாக மாற்றிக்கொண்டார். ஆகவே அக்கிரமங்கள் செய்தவர்கள் மீது இவ்வாறு நாம் பாவம் செய்து கொண்டிருந்த காரணத்தால் வானத்திலிருந்து வேதனை இறக்கி வைத்தோம். ஆக தொடர்ந்து அவர்கள் அவ்வாறு இருக்கும்போது அல்லாஹ் அவர்களை தண்டிக்கவும் செய்தான் என்பதாக கூறுகின்றார். அந்த பாலை நிலத்தில நீர் இல்லாத நிலையில அந்த நீர் அவர்களுக்கு எப்படி கிடைத்தது என்பதையும் அல்லாஹ் அடுத்தடுத்த வசனங்களிலே சொல்லி காட்டுகிறார். அதையும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.